வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே. பார்வதி நீ திருந்தவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் சில விஷயங்களை பண்ணிட்டே இருக்காங்க. திவாகரும் சிக்கிடுவார் போல் இருக்கு அதுல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி அவர்களோட எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம், அது சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் உள்ள வராங்க. உள்ள ஜாலியாக எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சாப்பிட போறாங்க. சாப்பிடும்போது எல்லாரும் வந்து அந்த ஃப்ரைட் ரைஸ் ஏதோ ஒன்று இருக்கு, உள்ள ரைஸ் இருக்கு, அதை வந்து எல்லாருக்கும் பவு பவுலில் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி Sabari சொன்னாரு. எல்லாருக்கும் ஷேர் பண்றதா அவர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்ப பார்வதி ஒரு பிளேட் எடுத்தா வந்து அவங்க பாட்டு ஒரு எடுத்து போட்டு போயிட்டே இருக்காங்க. கொஞ்சமா எடுத்தாங்களோ அதிகமா எடுத்தாங்களோ அப்புறம். ஆனா அவர் என்ன சொன்னாரு Sabari அப்படின்னு, இல்லைங்க எல்லாருக்கும் பவுல்ல கொடுக்கலாங்க, ஏங்க அவசரப்படுறீங்க, இருங்க அதை தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் கேட்க முடியாது. இது இது என்ன இன்னைக்கு ஃப்ரீ டே தானே, நீங்க ஒன்றும் டாஸ்க் எல்லாம் கிடையாது இல்ல, எதுக்கு இங்கே இங்கேயும் வந்து உங்க ரூல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருந்து ஒரே புலம்பா அங்க பின்னாடி போய், என்னங்க இது எப்ப பார்த்தாலும் இவனுங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசி உட்காந்துருக்கானுங்க, என்னை பார்த்தா இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பார்வதிக்கு ரெண்டு நாளா அட்வைஸ், அந்த ஃபாலோவர்ஸ் ஹேட்டர்ஸ்ல ஹேட்டர்ஸ் அதிகமா இருக்காங்க. நேத்திக்கு ஆக்ஷன் கட்ல பார்வதிக்கு தான் எல்லாரும் ஆப்படிக்கிறாங்க. அப்படி இருந்துமே அந்த பொண்ணு வந்து திருந்த மாட்டேங்கிறாங்கன்னா என்ன பண்றது சொல்லுங்க. நான் இதுக்கு தான் பிக் பாஸ் வரமாட்டேன்னு சொன்னேன்னு உட்காந்து அழலாம் தெரியுது இல்ல. ஆனா இன்னைக்கு திரும்பவும் அதே மாதிரி தான் நம்ம ஆரம்பிக்கிறீங்க. ஸோ பார்வதிக்கு எது சரி எது தப்புன்னே தெரியல. ஒரு இருபது பேர் இருக்கும், பதினெட்டு பேர் இருக்கோம்னு கூட வச்சுக்கோங்க. இந்த பதினெட்டு பேர்ல யாரு வந்து ரூல்ஸை பிரேக் பண்றாங்க அப்படின்னா பார்வதி தான். அதாவது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் வந்து டாஸ்க் சொன்னா அதையும் நான் செய்ய மாட்டேன், இந்த வேலை செய்ய மாட்டேன், அந்த வேலை செய்ய மாட்டேன்னு சொல்றீங்க. இப்ப சாப்பாட்டுக்கு ஒரு சின்ன இது கப்ல போட்டு தரமா இருங்கம்மான்னு சொல்றது அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு எடுத்து போட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ நான் ரூல்ஸே பிரேக் பண்ணுவேன் அப்படின்னா அங்க Watermelon Diwakar என்ன பண்றாரு, இப்ப அஞ்சாறு பேர் ஒன்னா வந்து அட்டாக் பண்ற சாப்பிட்ற விஷயத்த கூட அட்டாக் பண்ணுவீங்க அப்படின்னாங்க. எங்க நாங்க ஒரு ரூல்ஸ் தானே சொல்லிட்டு இருந்தோம், எதுங்க அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யாரு? இவரு Sabari. அவர் டென்ஷன் ஆயிட்டார் சார் திவாகர். நான் என்ன சொல்றேன், திவாகர் வந்து நிஜமாவே எது சரி எது தவறு அப்படின்னு புரிஞ்சுக்காமலே பேசுறாரு. அவர் நல்லா கண்டென்ட் கொடுக்குறாரு, சூப்பர்மேன், அதெல்லாம் ஓகேங்க. ஆனால் பார்வதி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருன்னா அவருக்கு மக்கள் ஆப்படிச்சு அனுப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது உண்மை. இப்ப ஒரு பெரிய ஒரு பிஆர் ஒர்க் நடந்துட்டு இருக்கு இவருக்கு திவாகர்னு வச்சுங்க, ட்விட்டர்ல இதுல எல்லாம் நடந்துருக்கு, அது வேற விஷயம்னு விடுங்க. அது நீங்க நல்லா பண்றாருன்னா சப்போர்ட் பண்ணுங்க, அது வேற விஷயம். ஆனால் பார்வதி கூட இருந்தார் அப்படின்னா அவருக்கு அவரே ஆப்பு வச்சுப்பார் அப்படிங்கிறதான். ஸோ பார்வதி வந்து திருந்தவே மாட்டாங்க. ரெண்டு நாள் வந்து அவங்களுக்கு நிறைய அட்வைஸ், அது பெருசா கூட சொல்ல, மக்கள் உங்களை பத்தி அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் உங்க விருப்பம் அப்படின்ட்டாரு விஜய் சேதுபதி. ஆனாலுமே அவங்க திருந்த மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? திருப்பி வந்து Sabari வந்து எல்லாம் முடிச்சுட்டு பெட்ல உட்காந்துருக்காங்க. அப்போ வந்தாரு, இல்ல நான் என்ன சொன்னங்கிறது புரிஞ்சுக்காமலே பேசுறேங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுக்கணும்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை, அதுதான் கப்புல கொடுக்குறோன்னு சொன்னோம். இல்ல நான் சும்மா என்ன பாதி தானே எடுத்துக்கிட்டேன், நீங்க பாதி எடுங்க கொஞ்சமா எடுங்க, நான் கப்புல எடுத்ததுக்கு அப்புறம் அது பாதி கொடு கொஞ்சமா கொடுன்னு சொல்றேன், நான் கொடுக்குறேன். அது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்க இந்த மாதிரி டென்ஷனா வந்து பிஹேவ் பண்றீங்க, அது சரியில்லை. இவர் வந்து என்ன மோசமா பேசுறாரு திவாகர், அதுவும் சரியில்லை. நாங்க வந்து எல்லாரும் வந்து சண்டை போடுறாங்க உங்கள்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. நான் என்ன சொன்னேன், கப்புல போடுறேன்னு சொன்னேன், போட்டுட்டா ஒண்ணுமே பிரச்சனையே இல்லைங்க. இன்னைக்கு வந்து ஃப்ரீ டே தானே, இன்னைக்கு எதுக்கு ரூல்ஸ் எல்லாம் பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயத்தை கலரி விடுறாங்க. பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் நாங்க திருந்தவே மாட்டோம், அதெல்லாம் நீங்க பாத்துக்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் திருந்த மாட்டாங்க. திவாகரும் பார்வதியை விட்டு விலக மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தான் ஃபுல் சப்போர்ட் பண்றாரு. ஆனால் இப்படியே திவாகர் இருந்தாருன்னா திவாகருக்கு அது பெரிய பிரச்சனையாக மாறும். திவாகர் வெற்றியாளர், கண்டிப்பா ஜெயிப்பார். கடைசி வரைக்கும் இருந்தாருன்னா அவர் தான் கப்படிப்பாருன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் பார்வதியோட இருந்தாருன்னா அதோட வேகம் குறையும் குறையும் குறையும். ஸோ அவரும் பார்வதியோட சேர்ந்து பேரை கெடுத்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ பிக் பாஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லை பிக் பாஸோட மெத்தடோ திவாகருக்கு தெரியல. உண்மையா இருக்காரு, நான் சொல்றேன், திவாகர் உண்மையா இருக்காரு. அவரோட திறமை இருக்கு. அந்த அதுவும் அந்த ஆக்டிங் அகாடமின்னு ஒண்ணு பண்ணார் இல்லையா, அரக்கன் நடிப்பு அரக்கன் அகாடமியா அது பண்ணார் இல்லையா, அதெல்லாம் சூப்பரா இருந்தது. ஆனால் ஒரு வெற்றியாளராக மாறணும் அப்படின்னா பார்வதியை விட்டு விலகணும், அல்லது எது சரியோ அதை பேசணும். அப்படி பேசினா மக்களுக்கு அது வேற மாதிரியாக புரிதலை உண்டாக்குங்கிறது தான். ஸோ அதை சரியா அவர் செய்வாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷன். பார்வதிக்கு வந்து நேற்றுக்கு ஆக்ஷன் கட்ல எல்லாருமே குறை சொன்னாங்க. அது வந்து மக்களோட பார்வையில அப்படிதாங்க இருக்கு. உள்ளே அவங்க அதான் சொல்றாங்கன்னு வேற ஓப்பனா உடைச்சிட்டாரு விஜய் சேதுபதி. அது உட்காந்து கதறி அழுகுறாங்க, நான் இது அதுக்குதான் பிக் பாஸ் வரமாட்டேன்னு சொன்னேன், என்ன வந்து இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க, எதுக்கு எடுத்தாலும் தம்பி விஜய் சேதுபதி மறைமுகமா திட்டுறாங்க ஆக்சுவலா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அப்ப அவங்க பயங்கரமா அழுகுறாங்க. இவர் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு, நம்ம Watermelon Diwakar வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரா. அப்ப நம்ம Praveen Raj சூப்பர் ஹீரோ அவர் தான்ப்பா. எனக்கு ஒரு சில இடங்கள் அவர் பண்றது பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் அந்த வந்ததெல்லாம் ஃபுட்டெல்லாம் வந்துச்சுல, வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒரு இருபது ஸ்வீட் எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துட்டே வர்றாரு. அது என்ன ஸ்வீட்டுங்கிறது எனக்கு தெரியல. கொடுத்து வந்தாரு. இவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் திவாகர் உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. நேரா வந்தாரு, ஒரு ஸ்வீட் இவங்க கையில ஒண்ணு, அவங்க ஒரு கையில ஒண்ணு கொடுத்தாரா, வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே அழுகுறாங்க, என்னமா சீன் இது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஸோ பார்வதி அவர்கள் சில இடங்கள்ல வந்து அவங்க அழறது கோவப்படுறது கூட நம்ம சிரிப்பா வருதுன்னா பாத்துக்கோங்க, அப்படிதான் இருக்கு அது ஆக்சுவலா உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி இடங்களை அவங்க தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது தான். இதுக்குதான் பிக் பாஸ்க்கு வரமாட்டேன்னு சொன்னேன், என்ன ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி அழறாங்களே தவிர அவங்களோட இன்டென்ஷன் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கு. தன்னோட மக்கள் வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க, மக்கள் நம்மள நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சே பண்றாங்க அப்படின்னா என்ன சொல்றது. ஸோ அவங்களோட பிஹேவியரை மாற்ற முடியாது அப்படின்னு தான். நான் கூட அவங்க பிஹேவியரை மாத்தினா கொஞ்ச நாள் இருப்பாங்கன்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னா பத்து வாரம் பதினோரு வாரம் அவ்வளவுதான், அது மாதிரி தாங்க மாட்டாங்க. டாப் ஃபைவ்ல வருவாங்கன்னு சொல்றாங்க. பட் டாப் டென்ல வருவாங்க. டாப் டென்ல வர்றதே கொஞ்சம் டஃப் தான். டாப் டென்ல கண்டிப்பா வருவாங்க. பட் டாப் ஃபைவ்ல வர்றதுங்கிறது வந்து அவங்க இனிமேல் நடந்துக்கிறத பொறுத்து தான். ஏன்னா பார்வதி தன்னோட எமோஷன்ஸையோ அல்லது கோபத்தையோ கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே பேசிட்டே இருக்காங்க. அதுல சரியா தப்பா அது அப்படிங்கிறது எதையுமே யோசிக்கிறது இல்லை. அதுதான் அவங்க பிரச்சனை. அதுதான் நான் சொல்றேன். எங்கேயாவது நமக்கு கண்டென்ட் கிடைக்குமா அங்க போய் உட்காந்துக்கிறாங்க. அதனாலதான் திவாகரை கலையரசன் பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க. கலையரசனுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, அது வேற விஷயம். ஆனா திவாகர் வந்து அனலைஸ் பண்ண மாட்டேங்கிறார். அதாவது ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா அதுக்கு எதிர்கருத்து தான் சொல்றாரே தவிர அது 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 தப்பா சரியாங்கிறத அனலைஸே பண்ண மாட்டேங்கிறாரு. அது வந்து அவருக்கு பெரிய மைனஸ். பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் எதை பத்தி யோசிக்காம தனக்கு என்ன நியாயம் படுதோ அதை பாட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது சரியா தவறா, மக்கள் எப்படி அதை யோசிப்பாங்க, மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டீங்களா? அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். திவாகரும் சரி பார்வதியும் சரி இதுல பெரிய சிக்கலுக்கு உள்ளாவாங்க அப்படிங்கறதான் எனக்கு தோணுது. இப்போ இன்னைக்கு ஃபுட்டு வந்து இன்னைக்கு சரி ஃப்ரீ டேங்க, ஃப்ரீ டேனாலும் இருபது பேருக்கும் அது ஷேர் ஆகணும் இல்லையா? மத்தியானம் கூட வந்து ஃபுட்டு உங்களுக்கு ஷார்டேஜ் ஆச்சுங்க, நான் அதை பத்தி குறைய சொல்லலையே அப்படிங்கிறாங்க. குறை சொல்லலைங்க, பட் எல்லாரும் ஈக்குவலா கொடுக்கும்போது அதுக்கப்புறம் மிச்சம் மீதி தான் நம்ம திரும்ப சாப்பிடுவோம், அவ்வளவுதானே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி Sabari சொன்னாரு. Sabari ஓரளவுக்கு ஒரு நேர்மையா நடக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவரும் டென்ஷன் ஆகுது இவர்கிட்ட, நம்ம திவாகர் கிட்ட. திவாகர் கோவப்பட்ட அண்ணா கோச்சிக்காதீங்க, நீ இந்த மாதிரி சொல்லக்கூடாது, எனக்கு வார்த்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திச்சு என்ன அப்படின்னு சொல்றாரு. அப்ப கூட அவரு அசைய மாட்டேங்கிறாருங்க, திரும்பி அதே தான் சொல்றாரு, நீங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களை அசிங்கப்படுத்துறீங்க. அது திவாகர் நிஜமாவே நான் சொல்றேன், உங்களுக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? நிஜமாவே அவருக்கு வந்து ஆப்போனன்ட் என்ன பேசுறாங்க அப்ப காதுல வாங்க. விஜய் சேதுபதி அவ்வளவு தெளிவா சொல்றாரு, ஏங்க நீங்க வந்து ஒரு சண்டை போடுறீங்க ஓகே, கண்டென்ட் கொடுக்குறீங்க ஓகே, எல்லாம் ஓகேங்க, ஆப்போனன்ட் பேசுறத கொஞ்சம் காது குத்து கேளுங்க, அவங்க சொன்னதுக்கு அப்புறம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை கூட கேட்க மாட்டேன்றாரு நம்ம Watermelon Diwakar. தண்ணி தண்ணி பழம் அப்படின்னு சுலுப்பி சொல்றாருல, அது மாதிரி தான் தண்ணி பழம் திவாகர் ஆயிடுவார் போல் இருக்க. ஆஹ் கடைசியில தண்ணியா ஒரே அடி அடிச்சிட போறாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. பட் எனக்கு என்னன்னா அவர் ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசை கூட எனக்கு இருக்குங்க. யாரு திவாகர் ஜெயிக்கணுங்கிற ஆசை கூட இருக்கு. ஆனால் அதை நீங்க சரியா பண்ணணும், எது சரி எது தப்புன்னு உணர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை சரியா பண்ணுங்க தலைவரே, அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். பண்ணீங்கன்னா என்னோட சப்போர்ட், என் ஓட்டு உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு. பட் சில இடங்கள் அவர் ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது தான் அது. அதுக்கப்புறம் அவரோட விருப்பம், நம்ம என்ன சொல்றது. அதாவது எல்லாமே கடவுள் செயல் அப்படிங்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு கிட்ட கிஸ் வாங்க மறந்துட்டேன் அப்படின்னாரு. ஐயோ என்ன உங்களை நினைச்சாலே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுங்கிறாரு விஜய் சேது. ஐயா கடவுளே, அதாவது என்னதான் சொல்றது இவங்களெல்லாம் என்ன அப்படின்னு சொல்றது. திவாகர் வந்து ரொம்ப நல்ல மனுஷங்க. ஆனா என்னன்னா ஒரு பொறுமை இல்லை, ரெண்டாவது அடுத்தவங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் தான். இது சரி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டா தெரியல. இந்த இந்த வாரமும் ரெண்டு பேரும் பார்வதியும் சரி திவாகரும் சரி செம ராடு வாங்குவாங்க. திவாகர் இந்த தடவை இந்த தடவை பாராட்டு தான் கிடைச்சது அவருக்கு. அடுத்த வாரம் ஆப்பு கண்டிப்பா திட்டுவார் விஜய் சேதுபதி. ஏப்பா நான் தான் உங்ககிட்ட சொன்னேன், அடுத்தவங்க சொல்றதை கேளுப்பான்னு சொன்னா ஏன்பா கேட்க மாட்டேங்கிற அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுவார். பார்வதிக்கு மக்கள் திரும்ப அடிப்பாங்க, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் திரும்ப அடிப்பாங்க, அவங்க வாங்கிதான் ஆகணும். பார்வதி இந்த மாதிரி நிஜமாவே கண்டிப்பா வந்து நாமினேஷன் வருவாங்க. ஒருவேளை அவங்க சூப்பர் டீலக்ஸுக்கு போகாம இருந்தார், அது வேற நாளைக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல, அது வேற பார்க்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஓகே கைஸ், எல்லோருக்கும் நன்றி. ஒரு இப்போ ரெண்டு மணிக்கு போடுறேன்னா ஓகே பரவாயில்ல பாருங்க. Thank you guys, thank you and bye to everyone. மீண்டும் நாளை சந்திக்கலாம். ஸோ அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். ஸோ DC Vlog like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும்.